என்னாச்சு?
குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் பாலில் 5 தூக்கு மாத்திரை போட்டு கலந்து கொடுத்துட்டேன். நல்லா ஆனால் அவங்க பார்க்க தூங்குற மாதிரி இருக்கு. ஆனால் 4 தூக்கி போட்டு வச்சுருக்கேன்.
செத்துட்டாங்களா?
5 மாத்திரை போட்டிருக்கேன். ஆனால் தூங்குற மாதிரி தான் இருக்காங்க.
இந்த கேவலமான ஒரு ஆடியோவை கேட்கக்குள்ளே உங்களுக்கு தெரியும். இப்ப அதிக அளவுல எல்லாராலையும் பேசப்படுகின்ற, எல்லாரையும் கொதித்தெழ வைத்திருக்கிற ஒரு விஷயம் தான் இந்த Kundrathur Abirami தான் பெற்ற 2 குழந்தைகளையும் கொலை செய்த அந்த ஒரு விவகாரம். இது தொடர்பா நேற்று முன்தினம் தான் நீதிமன்றத்தால தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. இந்த தீர்ப்புக்கு பிறகு வரைக்கும் நிறைய விஷயங்கள் இப்ப நடந்து கொண்டிருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் இந்த Kundrathur Abirami வழக்குல 2018ஆம் ஆண்டு இந்த சம்பவம் நடந்தது. அதாவது Kundrathur Abirami தான் பெற்ற 2 பிள்ளைகளையும் கொலை செய்த சம்பவம் 2018ஆம் ஆண்டு நடந்தது. இப்ப 2025ஆம் ஆண்டு இப்ப 7ஆம் மாசம் 2 தினங்களுக்கு முதல் தான் இந்த வழக்கு இந்த தீர்ப்பு வந்து நீதிமன்றத்தால விடுக்கப்பட்டிருக்கு, நீதிபதியால வழங்கப்பட்டிருக்குது. அப்ப உண்மையில இந்த Kundrathur Abirami வழக்குல என்ன நடந்தது, என்ன சம்பவங்கள் எல்லாம் நடந்தது அப்படி என்று சொல்லித்தான் பார்க்க போறோம். உண்மையில இந்த Kundrathur Abirami வந்து தான் பெற்ற 2 குழந்தைகளையும் கொலை செய்திருக்கிறாள். அது மாத்திரம் இல்லாமல் இவளினுடைய இந்த செயலினால இந்த அபிராமியினுடைய தம்பி கூட உயிரை விட்டிருக்கிறார். அந்த அளவு தூரம் மிக மோசமான ஒரு சம்பவம் தான் நடந்திருக்குது. 2018ஆம் ஆண்டு தான் பெற்ற 2 பிள்ளைகளையும் பால்ல வந்து தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்து கொலை செய்ததாக சொல்லப்படுது. இதுல பின்புலம் என்னன்னு கேட்டா, இப்ப இந்த Kundrathur Abirami வந்து விஜய் என்கின்ற ஒரு நபரை திருமணம் செய்து இருவரும் வந்து வசித்து வந்த நிலையில இருவருக்கும் வந்து 2 குழந்தைகள் இருக்கின்றன. முதல் குழந்தைக்கு 7 வயது, அடுத்த குழந்தைக்கு 4 வயது. இப்படி இவர்கள் வாழ்க்கை நடத்தி கொண்டு இருக்கிற நேரத்துல அந்த நேரத்துல இந்த டிக்டாக், மியூசிக்கலி இப்படியான ஆப்ஸ் எல்லாம் அந்த நேரத்துல கொஞ்சம் ஃபேமஸா வருது. அப்படி வரைக்குள்ள இவ என்ன செய்யறான்னு, இப்ப கணவர் வந்து வேலைக்கு போயிடுவார். கணவர் விஜய் எங்க வேலை செய்யறாருன்னு சொன்னா இந்த ஏடிஎம்ல வந்து காசு போடுற அந்த வேலையை தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப அவர் வந்து வேலைக்கு போனதுக்கு பிறகு வீட்டுல இருக்கிற இந்த அபிராமி என்ன செய்யறா, இந்த டிக்டாக், மியூசிக்கலி அதுல எல்லாம் வந்து அதிகளவான வீடியோக்களை பதிவேற்றம் செய்யறா. இப்ப அபிராமிக்கு வந்து பிடிச்ச விஷயங்களா 2 விஷயங்கள் இருந்திருக்கு. ஒன்று வந்து இப்படியான வீடியோஸ் செய்யறது, இன்னும் ஒன்று பிரியாணி. அப்ப இதனாலதான் இவ வந்து biryani abirami அப்படின்னு சொல்லி செல்லமா எல்லாம் அழைக்கப்படுறா. நான் போக போக சொல்றேன் என்ன விஷயம்னு சொல்லி. இப்படி இருந்து வீட்டை இருந்து ரீல்ஸ் செஞ்சு கொண்டிருக்கிறவ என்ன செய்யறான்னு சொன்னா, கணவன் உழைத்து கொண்டு கொடுக்கிற காசு எல்லாத்தையும் வச்சு தான் தன்னுடைய பியூட்டி பார்லருக்கு போய் தன்னை அழகுபடுத்திக் கொள்றது, தனக்கு பிடிச்ச பிரியாணியை சாப்பிடுறது அப்படி என்று சொல்லிதான் இவ வந்து நேரத்தை போக வச்சு கொண்டிருக்கிறா. இப்படி இருக்கைக்குள்ள இவ ஒரு பிரியாணி கடைக்கு அடிக்கடி போவா. அங்க இருக்கிற ஒரு ஃபேமஸான ஒரு பிரியாணி கடைக்கு அடிக்கடி போவா, பிரியாணி வாங்குவா. அதோட வீட்டை இருக்கைக்குள்ள இவ வந்து ஆன்லைன்லயே இந்த பிரியாணியை வந்து ஆர்டர் பண்ணிடுவா. அப்ப பிரியாணி வந்து வீட்டுக்கே வரும். அப்படி வீட்டுக்கு வந்து அதிக அளவுல வரையக்குள்ள அதை டெலிவரி பண்ணினது யாருன்னு கேட்டா இந்த கள்ள காதலன் மீனாட்சி சுந்தரம் தான் டெலிவரி பண்ணி இருக்கிறார். அப்படி இருக்கைக்குள்ள இவ வந்து கால் பண்ணி பிரியாணி ஆர்டர் பண்ணியக்குள்ளேயே நெடுகலுமே வந்து கொடுத்து கொண்டிருக்கிறது யாருன்னு கேட்டா இந்த மீனாட்சி சுந்தரம் தான் கொடுத்து கொண்டிருப்பார். அப்ப ஆனா கொடுத்ததுலயும் வந்து என்ன ஒரு விஷயம் என்று சொன்னா, எல்லாருக்கும் கொடுக்கறத விட இவாக்கு கொடுக்குற அளவு வந்து கூட, பிரியாணின்ற அளவு வந்து இவாக்கு கூட கொடுக்கும். அது மாதிரி அதுக்குள்ள வர பீசுகளும் வந்து இவாக்கு அதிகமான பீசுகள் வச்சு கொடுக்க இவ வந்து காதல்ல விழுந்துட்டா. அதாவது என்னில இப்படி அன்பா இருக்கிறாரே, ஓவரா என்னில அன்பை பொழிகிறார், அதனாலதான் எனக்கு பிரியாணியும் அதிகமா தாராருன்னு சொல்லி இந்த அபிராமி அவர் மேல ஒரு காதல்ல விழுறா. அது காதல் என்று சொல்லக்கூடாது, கள்ள காதல் என்று தான் சொல்லணும். இந்த கள்ள காதல்ல விழுறா. இப்படி ரெண்டு பேரும் வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் இந்த கள்ள காதல் தொடருது. தொடரைக்குள்ள இவர் வந்து அதிக அளவுல சொல்லியிருக்கிறார், உன்னுடைய கண்கள் வந்து காந்தம் மாதிரி இழுக்குது, நீ ஒரு காந்த கண்ணழகி மாதிரி இருக்கிற, நீ பியூட்டி பார்லருக்கு போ, உன்னை அழகுபடுத்துன்னு சொல்லி இவ வந்து புகழ புகழ கணவர்கிட்ட இருந்து கிடைக்காத ஒரு புகழ்ச்சி வேற ஒரு நபர்கிட்ட இருந்து கிடைக்கக்குள்ள அந்த புகழ்ச்சியில மயங்குறா, பிரியாணியிலையும் மயங்குறா. அப்படி மயங்கிக்குள்ள இவர்கள் இருவருக்கு இடையில தகாத உறவுன்றது வருது. இப்படி ஒரு தகாத உறவு வரைக்க இவர்கள் இருவரும் வந்து வீட்டை விட்டு ஓடினதாகவும் சொல்லப்படுது. அப்படி ஓடின சமயத்துல வந்து இந்த கணவர் விஜய் தான் பிரியாணிய சாரி அபிராமி எனக்கு பிரியாணியா மாறிட்டுது. இந்த அபிராமியை வந்து பிடிச்சு கொண்டு வந்து குடும்பமா இருந்து எல்லாரும் கதைச்சிருக்கணும், உனக்கு 2 பிள்ளைகள் இருக்குது, நாங்கள் ஒரு அழகான வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி இருக்கிறார். அதுக்கு பிறகு இவ வந்து யோசிச்சிருக்கணும். மீனாட்சி சுந்தரமும் இந்த அபிராமியும் பிளான் பண்ணி இருக்கணும். அதாவது என்னுடைய கணவரும் பிள்ளைகளும் இருக்கிற வரைக்கும் எங்கள் 2 பேரையும் சந்தோஷமாக இவையில் வாழ விட மாட்டினோம், அப்ப இந்த 3 பேரையும் போட்டு தள்ளினா தான் நாங்கள் நினைச்ச வாழ்க்கையை நாங்க வாழலாம் அப்படி என்று சொல்லி இந்த கேவலம் கெட்ட பிறப்பு அபிராமி வந்து முடிவெடுத்திருக்கிறார். இதுக்கு பிறகுதான் இந்த ஒரு சம்பவத்துக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது வந்து மீனாட்சி சுந்தரம், அந்த கள்ளக்காதலன். அவர் வந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கிறார். எப்படி என்று சொன்னா, இவர்கள் 3 பேரையும் வந்து கொன்று விட்டு அதுக்கு பிறகு வந்து நாங்கள் எங்கட வாழ்க்கையை பார்ப்போம் என்று சொல்லினோம். அதுக்கு பிறகுதான் இந்த ஒரு பிளான் ஒன்று நடக்குது. எப்படி என்று சொல்லி சொன்னால், இவ வந்து அந்த பிள்ளைகளுக்கு பால்ல 5 5 தூக்க மாத்திரையை கலந்து கொடுக்குறா. அப்படி தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்து போட்டு கள்ளக்காதலருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு எடுக்கிறா. அந்த ஒரு ஆடியோவை கேட்டுட்டு வாங்கோ.
என்னாச்சு?
குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் பாலில் 5 தூக்கு மாத்திரை போட்டு கலந்து கொடுத்துட்டேன். நல்லா ஆனால் அவங்க பார்க்க தூங்குற மாதிரி இருக்கு. ஆனால் 4 பெட்ஷீட் போட்டு வச்சுருக்கேன்.
செத்துட்டாங்களா?
5 மாத்திரை போட்டிருக்கேன். ஆனால் தூங்குற மாதிரி தான் இருக்காங்க.
என்ன என்ன பயமே இல்லாம பேசுற? எனக்கு பயமா இருக்கு. சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணுறது எனக்கும் தெரியல. ரெண்டு பேரும் எங்கேயா ஊருக்கு போயிடலாமா?
அது நான் உன்னை ஓடி போறதுக்கோசம் தானே இந்த பிளான் பண்ணேன். ஹவுஸ் ஓனர் இருக்காங்களா பாரு.
ராத்திரி 11 மணி ஆகுது. யாரும் அவங்களும் இருக்க மாட்டாங்க.
யாருமே இல்லைல்ல வெளியே.
யாரும் இல்லை.
சரி, எனக்கும் ஹோட்டல்ல வேலை முடிய போகுது. முடிஞ்சிச்சு, நானும் வரேன். உங்க வீட்டுக்காரர் வருவாரா இப்போ?
ஒரு வாரம் என்னன்னு தெரியலையே எனக்கு.
சரி, வரலன்னா எனக்கு ஃபோன் பண்ணு. நான் சொல்ற இடம் வந்துடு, நம்ம காலைல ஓடி போயிடலாம்.
ஆ சரி ஓகே.
கேக்குதா இல்லையா?
ஆ கேட்குது.
பயப்படாத, திரு திருன்னு முழிக்காத, லைட்லாம் ஆஃப் பண்ணி வை.
ஆ சரி ஓகே.
இப்படி காதலனுக்கு கால் பண்ணி எல்லாம் சொல்லியாச்சு. அதுக்கு பிறகு காதலனும் சொல்றார், சரி நீ ஓடி வான்னு சொல்லி இவர்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு ஓடி போக இந்த கள்ள காதலன் மீனாட்சி சுந்தரம் அந்த பெண்ணை வந்து தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து கொண்டு போறார். அபிராமிய அழைத்து கொண்டு போனதுக்கு பிற்பாடு ரெண்டு பேரும் அங்க அவருடைய வீட்டுல தங்கினோம். அதுக்கு பிறகு இவியல் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போயினும் அந்த ஊரை விட்டு போறதுக்காக பஸ் ஸ்டாண்டுக்கு போற நேரத்துலதான் போலீசாரால இவர்கள் வந்து கைது செய்யப்படினும். கைது செய்யப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்ட நேரத்துல இந்த மீனாட்சி சுந்தரம் சொல்லிட்டார், எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை, நான் ஒரு விஷயமுமே செய்ய இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா அபிராமி வந்து முழு விஷயத்தையும் ஒப்புக்கொண்டதால ரெண்டு பேரையும் வந்து சிறையில வைக்கணும். சிறையில வைத்து அந்த 2018ஆம் ஆண்டு காலப்பகுதியில அதிக அளவுல இந்த விஷயம் பேசு பொருளாகினது. பலரும் பேசினோம், பெற்ற குழந்தைகளையே கொன்றவள் அப்படி என்று சொல்லி பலரும் பேசுகிறோம். 7 வருஷம் இவர்கள் வந்து சிறையில வைக்கப்படுகின்றார்கள். இப்படி இருக்கைக்குள்ள இங்கால இன்னும் ஒரு சம்பவம், அதாவது இந்த அபிராமி தான் பெற்ற 2 பிள்ளைகளையுமே கொலை செய்து விட்டாள். இந்த கணவர் வந்து உத்தமர் அப்படி என்று சொல்லி அபிராமியின் வீட்டு சைட்ல இருந்து எல்லாரும் சொல்லினோம். ஏனென்றா எங்களுக்கு கிடைத்த ஒரு மாப்பிள்ளை வந்து ஒரு தங்கம் மாதிரி என்று சொல்லி அபிராமியின் தாய் தந்தையர் சகோதரம் எல்லாமே சொல்லினோம். இதற்கிடையில என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், இந்த அபிராமிக்கு ஒரு தம்பி ஒரு ஆள் இருந்திருக்கிறார். இந்த தம்பி என்ன செய்திருக்கிறார், அக்காவினுடைய பிள்ளைகளை அக்காவை கொன்று விட்டு ஒரு மன விரக்தியில இருந்திருக்கிறார். அதுல இருந்து ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு இவர் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பெண்ணோட காதல் வயப்பட்டு அந்த ஒரு காதல் நிச்சயதார்த்தம் வரைக்கும் போயிருக்குது. நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனதுக்கு பிறகுதான் தெரிய வருகின்றது இவ வந்து இப்படி 2 பிள்ளைகளை கொலை செய்து அபிராமியினுடைய தம்பி என்று சொல்லி தெரிய வர உடனடியாக அந்த குடும்பத்தினர் இந்த ஒரு திருமணத்தை இடையிலேயே நிறுத்திடும். திருமணம் நின்று போன அந்த விரக்தியில அபிராமியின் தம்பி வந்து தானே தனக்கு தவறான முடிவெடுத்து உயிரை விட்டுக் கொள்கிறார். அப்ப மொத்தமா இந்த அபிராமி வந்து 3 உயிர்களை பலி எடுத்திருக்கிற மிகவும் கொடூரமான ஒரு ஈனப்பிறவி அப்படி என்று சொன்னால் அடுக்காகாது. இதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு சொன்னா, நேற்றைக்கு முன்தினம் வந்து இதற்கான தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டிருந்தது. இந்த தீர்ப்புக்கு வரினம் 2 பேரும். நீங்க அந்த புகைப்படங்களை பார்த்தா தெரியும் என்னன்னு சொல்றது, ஒரு ஜெயிலுக்குள்ள இருந்துட்டு ஒரு கவலையோட வார ஆள் மாதிரி தெரியல. நான் 2 பிள்ளைகளை கொண்டிருக்கிறேன், ஒரு தம்பியின் சாவுக்கு காரணமா இருந்திருக்கிறேன்னு சொல்லி ஒரு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி வேற இல்லை. என்னன்னு சொன்னா அவ வந்து அந்த ஸ்டைல பாக்கைக்குள்ளேயே விளங்கினது. இப்ப ஒரு குற்றம் செய்து அந்த குற்றத்தை ஒப்புக்கொண்டவள் வார மாதிரியான பிளான்லயே அவ வேற இல்லை. கேட்டா அந்த அழகான ஒரு ஆடையை உடுத்தி கொண்டு அழகான ஒரு தலைமுடியை நல்லா வாரிக்கொண்டு, அது மாத்திரம் இல்லாமல் இந்த கைகள்ல எல்லாம் நெயில் பாலிஷ் எல்லாம் போட்டுக்கொண்டு மேக்கப் எல்லாம் போட்டுக்கொண்டு அப்படித்தான் அவ அங்க நீதிமன்ற வளாகத்துக்குள்ள வாரா. அப்படி வரைக்குள்ள நீதிபதி வந்து தீர்ப்பு வாசிக்கிறார். தீர்ப்பு வாசிக்கக்குள்ள சொல்லிக்குள்ளதான் அவர் வந்து குற்றவாளிகள் என்று சொல்லி அடையாளப்படுத்தியக்குள்ளேயே இவ வந்து அழ தொடங்குறா. அபிராமி வந்து அழ தொடங்குறா. ஏன்னு சொன்னால் ஒரு குற்றம் செய்தவர் மேல குற்றம் முழுமையாக சாட்டப்பட்டு அவர் இந்த குற்றத்தை செய்திருக்கிறார் அப்படி என்று சொல்லி சொன்னதுக்கு பிறகுதான் அவர்களை குற்றவாளிகள் அப்படி என்று சொல்லணும். அதுக்கு முதல்ல அவர்களை வந்து சந்தேக நபர்கள் என்றுதான் சொல்லப்படும். அப்ப குற்றவாளிகள் என்று சொல்லி நீதிபதி வந்து அறிவிக்க தொடங்கின உடனே இவ வந்து அழ தொடங்குறா. ஏனென்றா குற்றம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு என்று சொல்லி. அப்ப நீதிபதி வந்து சொல்றார் அதுல என்னன்னு சொன்னா, இவர்களுக்கு வந்து தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும். ஆனா இது காந்தி தேசம்ன்றதுனால அதை நான் செய்யக்கூடாது, ரத்தத்துக்கு ரத்தம் என்று இருக்கக்கூடாது, அதனாலதான் இவர்கள் இறக்கும் வரைக்கும் சிறையிலேயே இருக்கட்டும் என்று சொல்லி ஒரு தீர்ப்பு ஒன்றை கொடுக்கிற மனநிறைவான ஒரு தீர்ப்பு. இதற்கு பிறகு ரெண்டு பேரும் கதறி கதறி அழினம். மீனாட்சி சுந்தரம் சொல்றார், நான் என்னுடைய தாய் தந்தையரை கவனிக்க வேணும், கடைசி கட்டத்துல அவைகளுக்கு நான் தான் இருக்கிறேன் என்று சொல்றார். அதே மாதிரியாக இவவும் சொல்ற, அதாவது இவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான குற்றத்தை செய்த இந்த ஒரு பாதகி என்ன சொல்றான்னு சொன்னா, நான் இந்த ரெண்டு பிள்ளைகளை கொன்ற நான் என்ற ஒரு குற்ற உணர்ச்சி இல்லை, நான் இப்படி என் கணவருக்கு துரோகம் செய்த நான் என்ற ஒரு குற்ற உணர்ச்சி இல்லை, என் தம்பியின் இறப்புக்கு நான் காரணமாகினான் என்று சொல்லி ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாம என்னுடைய தாய் தந்தையரை நான் பார்க்கணும், என்ன விடுங்க அப்படி என்று சொல்லியக்குள்ள அது இன்னமுமே ஒரு திருந்தாத ஜென்மம் தானே. இறுதி வரைக்கும் சிறையில இருந்தும் திருந்து வினமான்னு கேட்டா திருந்தவே மாட்டோம். இப்படியான ஜென்மங்களுக்கு எல்லாம் அந்த திருந்தி வாழ்றதற்கான ஒரு நிமிஷம் கூட இவர்களுக்கு அந்த இடத்தை கொடுக்கவே கூடாதுன்றதுதான் என்ன கேட்டா நான் பெரிய விஷயம் என்று சொல்லுவேன். இதற்கு பிறகு இப்ப வந்து இவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிடும். இனிதான் போக போக தெரியும். அதாவது தீர்ப்பெல்லாம் வழங்கப்பட்டிருக்குது. இதுல நீதிபதி வந்து என்ன விஷயத்தை சொல்றாருன்னு சொல்லி சொன்னால், என்னாலேயே இந்த விஷயத்தை பொறுக்க முடியல என்று சொல்லி சொல்றாரு. அந்த அளவு தூரத்துக்கு ஒரு கொடூரமான சம்பவத்தை தான் இவ செய்திருக்கிறான் என்ற மாதிரியாக சொல்றாரு. உனக்கு பிடிக்கல என்று சொன்னா நீ பிரிஞ்சு வாழ்ந்திருக்கலாம் என்ற மாதிரி அந்த நீதிபதியின் அறிக்கையில வந்து நிறைய விஷயங்கள் அதை குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாரும் விளங்கிக் கொள்ள வேண்டியது என்னண்டா, இன்னும் ஒரு மீனாட்சி சுந்தரமோ இன்னும் ஒரு Kundrathur அபிராமியோ உருவாகினால் இதுதான் முடிவாக இருக்கும் என்றதை எல்லாரும் விளங்கிக் கொள்ளணும். சிந்தித்து செயல்படுங்கோ, தவறு செய்பவர்கள். நன்றி.